உங்கள் JASSProducts இயற்கையின் ரசிகை சேனல்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நம்ம கஸ்டமர்கள் கேட்டுக்கொண்ட குப்பைமேனி சோப்பு எப்படி தயாரிக்கலாம் என்று பார்க்கலாம். இதோ நம்ம சோப்பு தயாரிக்க தேவையான பொருட்கள்: சுத்தம் செய்த குப்பைமேனி இலைகள், வேப்பிலை, மஞ்சள், ஆலிவ் ஆயில், உங்களுக்கு பிடித்த எசென்ஷியல் ஆயில் மற்றும் ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில். நம்ம கஸ்டமர் தேங்காய் எண்ணெய் பேஸ் கேட்டிருக்காங்க, அதனால தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறோம். முதலில் குப்பைமேனி இலைகள், வேப்பிலை, மஞ்சள் எல்லாத்தையும் அரைத்து சாறு எடுப்போம். இந்த சாற்றுடன் olive oil, essential oil, fragrance oil மற்றும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நன்றாக கலக்கவும். இப்போது இந்த கலவையை மோல்டுல ஊற்றி சில மணி நேரம் காய விடுங்கள். இதோ நம்ம குப்பைமேனி சோப்பு ரெடி. இது உங்கள ஸ்கின்னுக்கான ஒரு சிறந்த தீர்வு. இந்த சோப்பு உங்களுக்கு வேண்டுமா? விவரம்ல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோ உங்களுக்கு தருகிறோம். உங்கள் ஸ்கின் பாதுகாப்புக்கு JASSProducts இயற்கையின் ரசிகை.